Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிய வழி என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். எளிய வழின்னு இல்லை, சுலபமான வழி. அந்த வழி என்னங்கிறத நாம பார்ப்போம். ஒரு நாட்டில் ஒரு ராஜா, அவனுக்கு தினம் சுவாமிக்கு பூஜை பண்ணாத எதுவும் சாப்பிட மாட்டான், வைக்க மாட்டான். அவனுக்கு இந்த மாதிரி காட்டுக்கும் வேட்டையாட போவான். அந்த மாதிரி வேட்டையாட போன இடத்துல அன்னைக்கு கார்த்தால துவங்குற நாள் இனிமையா இருக்கணும், நல்லதா அமையணும் அப்படின்னுட்டு வழக்கம் போல அவனுடைய இஷ்ட தெய்வத்தை கும்பிடுறதுக்காக பூஜை செய்ய ஒரு லிங்கம் வச்சுண்டு ஒரு மணல் மேட்டுல லிங்கம் வச்சு அமைச்சு அந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறான். அந்த மாதிரி ஒரு மணல் மேட்டுல லிங்கத்தை அமைச்சு பூக்களெல்லாம் பறிச்சு எல்லாம் ரெடி ஆயாச்சு. இவன் உக்காண்டாச்சு, பூஜை பண்ணிகிட்டே இருக்கான், மனசு ஒப்பி பண்ணிட்டு இருக்கான். அந்த இதுல இன்வால்வ் ஆயிட்டான். இத வேற எங்க இருந்தோ ஒரு வேட்டைக்காரன் ஒருத்தன் அந்த இடத்துக்கு கிராஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ராஜாவையும் கவனிக்கல, அந்த லிங்கம் இவனா உருவாக்கின அந்த மணல் லிங்கத்தையும் கவனிக்கல, இந்த பூக்களையும் கவனிக்கல. அது மேல ஏறி குதிச்சு போயின்னு இருக்கான் ஒரு மானை பிடிக்கிறதுக்கு. மானை பிடிக்கணும், அவனுக்கு வேட்டையாடுறது தொழில், அவன் செய்யற தொழில்ல கவனமா இருக்கான். இவர் பூஜையிலேருந்து கலைஞ்சு விடுறார். நம்மளை யாரோ தொந்தரவு பண்றாளே அப்படின்னு யாருன்னு பார்க்கிறார். யாருன்னு பார்த்தா ஒருத்தன் அறிவு கூட இல்லாம, ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாம பூவையும் மிதிச்சுண்டு எண்ணெயும் எடறி விட்டுக்கிண்டு வேகமா போயின்னு இருக்கானே, அவன் என்ன எதை பிடிக்க அப்படி ஓடுறான் அப்படின்னு அவர் நினைக்கிறார். உடனே சிப்பாயெல்லாம் கூப்பிட்டு நீ அங்க போற அந்த வேடனை புடி அப்படிங்கிறார். இவாளும் அந்த காட்டுல ஓடுறா, அந்த வேடனை பிடிக்க முடியல. காட்டுல யார் இருப்பா? வேடன், மிருகங்கள். வேடனுக்கு பழக்கமான இடம் அந்த காடு. எங்க மேடு, எங்க பள்ளம், எங்க இது அப்படிங்கிறது அவனுக்கு அத்துப்படி. தாண்டி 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 அவனோட இலக்கை அடையறதுக்கு அவன் கிளம்பிட்டான். இப்படி போயின்னு இருக்கும்போது அவனை பிடிக்க முடியல இந்த சிப்பாய்களால. உடனே இவர் என்ன செய்யறார், அவளெல்லாம் இது பண்ணிட்டு சிப்பாய்கள் வந்து சொன்ன உடனே ஒரு சாதாரண வேடன் அவன் என்ன பண்ணிட்டு போறான், எதை பண்றான் அப்படிங்கறது நீங்க கவனிக்க தவறிட்டேல். கவனிக்க தவறினதோட இல்லை, அவனை புடின்னு சொன்னேன், அதுலேயும் கோட்டை விட்டுட்டேல், இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ராஜா கேட்கிறார். இவா எல்லாரும் மன்னிப்பு கேட்டுன்ட்டு அவர் வர வழியும்போது திரும்ப இப்படி தானே போனவன் இப்படி வரும்போது நாங்கள் பிடிச்சிடுறோம் அப்படிங்கிறான். திரும்பி வேட்டையாடிட்டு வரான். அந்த மானை எடுத்துக்கிட்டு அந்த வேடம் வரான். வேடம் வரும்போது இவா எல்லாரும் அவனை பிடிச்சிடுறான். அப்போ வேடன் என்ன சொல்றான், என்னை ஏன் பிடிச்சேன்னு கேட்குறான். நீ போகும்போது ராஜா, எங்க நாட்டு ராஜா நல்லா ஆழ்ந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார், நீ அவரையும் கவனிக்கல, பூவையும் கவனிக்கல, சுவாமியையும் கவனிக்கல, எல்லாத்தையும் எடறி விட்டுண்டு போயிருக்க, காலால உதச்சிண்டே போயிருக்க. நீ அது உனக்கு தெரியவும் இல்லை, நிற்கவும் இல்லை, ஓடியே போயிட்ட அப்படிங்கிற அந்த சிப்பாய்கள் எல்லாம். சரி, இப்போ நான் அதுக்கு என்ன செய்யட்டும், நான் மன்னிச்சுக்கோங்க அரசே அப்படின்னு தான் கேட்க முடியும். ஏன்னா இது நடந்து முடிஞ்சு போச்சு, நான் கவனிக்கல, என்னோட எண்ணம் முழுக்க அந்த வேட்டையாடுறதுல தான் இருந்தது, மான் மேலே தான் இருந்தது என்னோட குறி கவனம் எல்லாமே அப்படிங்கிறான். வேட்டைக்காரனுக்கு நாம் என்ன வேலை செய்கிறோமோ அதுலேயே தானே குறியா இருப்போம். நாம் ஒரு வண்டியில் போகிறோன்னா வண்டி, பாதை, கிலோமீட்டர், பெட்ரோல் இருக்கா, பின்னாடி யார் இருக்கா, வண்டிக்கு தேவையான ஆர்சி புக்கு, டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் இருக்கா, சட்டை பாக்கெட்டில் பணம் இருக்கான்னு பார்த்துட்டு கிளம்புவோம். அதுதானே கிளம்புவோம். இவர் அதை இவர் அப்ப உணர்றார், நமக்கான பாடம் இது அப்படின்னு. வேட்டைக்காரனுக்கு எப்படி வேட்டையில கவனம் இருந்ததோ, அந்த மான் மேல கவனம் இருந்ததோ, நமக்கு எப்படி இருந்திருக்கணும், கண் முழிக்காம இருந்திருக்கணும். அவன் என்ன எடறி விட்டுன்னு போனா என்ன, மிதிச்சா என்ன, நீ உன்னோட கவனம் ஒருமுகப்படுத்துறது உன்னோட பூஜையில தானே இருக்கணும். நீ அதுலேருந்து தவறி நெறி தவறி நீ அவனை ஃபாலோ பண்ணி அவனை புடி அப்படின்னு வேற சிப்பாய்கள் எல்லாம் அனுப்பி விட்டுருக்க, இது தப்பான செயல் இல்லையா அப்படின்னு அவனோட மனசும் கேட்கறது. அவனே கேட்டுனுட்டு இந்த சிப்பாய்கள் கிட்ட சரி விடு, அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறான். அவங்கிட்டேருந்து ஒரு பாடம் கத்துக்கிறான் அந்த வேடன் கிட்டேருந்து ராஜா. நாமளும் யார் யார் ஒரு சாமானிய மனுஷன்தான், நம்ம தினம் பாடம் கத்துண்டே இருக்கோம் கத்துண்டே இருக்கோம், அதுலேருந்து கத்துக்கிறோம், அதை நாம வழிமுறைப்படுத்துறோமா, அதுதான் முக்கியம். அது வழிமுறைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் நீ வாழ்ந்த இத்தனை வருஷம் வாழ்ந்தது, நீ கத்துண்டது, அதுக்கான பிரயோகம் பண்றது, அது பேர் என்ன, யூஸ் பண்றது, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருத்தர் தப்பு செஞ்சதை திருத்திக்காம திரும்ப திரும்ப அதே தப்பு பண்ணினா நீ மனுஷனா இருக்கவே லாய்க்கில்லை. அதுதான் மனுஷனுக்கு உள்ள ஒரே குணம் என்ன, செஞ்சற தப்ப சுட்டி காட்டினாலோ யாரோ திருத்தினாலோ அதை திரும்ப நீ திருத்திண்டு அடுத்த நிமிஷம் அதே தப்பை பண்ணாம இருக்கணும். இந்த ராஜாக்கு அறிவு வந்துடுத்தோ, வேடன் கிட்ட சொல்றாரு, அப்பா உனக்கு இருந்த அந்த ஆன்மீகத்துல மனச்சிதறல் இல்லாம நீ கவனமா உன்னோட எண்ணத்திலேயே நீ வேலை செஞ்சுட்ட, நான் அப்படி இல்லை, நான் இதை ஓங்கிட்டேன்னு இந்த பாடம் கத்துக்கிறேன்னு ராஜா வேடனுக்கு பார்த்து வணக்கம் சொன்னாராம். நாமளும் உயர்வு தாழ்வு, ஏற்றம் தாழ்வு, ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி எதுவும் இல்லாம மனுஷன் மனுஷனா இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்தணும். ஒரு சின்ன சிரிப்பு, எப்படி இருக்கேள், சௌக்கியமா அப்படின்னு ஒரு யாரை பார்த்தாலும் எப்படி இருக்கேள், ஹலோ அப்படின்னு ஒரு சிரிப்பு ஒன்று சிரித்து ஒரு ஹலோ சொன்னாலே போகிறோம், எல்லாருமே சந்தோஷமாயிடுவா. நம்மளையும் மதிச்சு ஒருத்தர் பேசுகிறாளே அப்படின்னு நினைப்பான். இது எங்கே வேணாலும் எந்த நாட்டுக்காக இருந்தாலும் பொருந்தும். இந்த தெரு அடுத்த தெரு, இந்த ஊர் அடுத்த ஊர், வெளிநாடு வெளி மாநிலம், யாராக இருந்தாலும் செயல்கள் எல்லாருக்குமே புரியும். தலையை ஆட்டி நீ ஒரு சிரிப்பு சிரிச்சாலே அவ ம் அப்படின்னுட்டே போவா. இதுதான் வேணும். அது நிறையா நம்ம வாக்கிங்கிற பேரில் காலையிலேயே கிளம்புவோம். அப்போது எதிர்த்தாப்பில் வராளோ பக்கத்தில் வராளோ ஒரு ஹை சொல்லி ஒரு குட் மார்னிங் அப்படின்னு சொன்னால் அவளும் திரும்ப சொல்கிறா, நீ எதிர்பார்க்காத, உன்னோட வேலை நீ முன்னாடி நீ செய்யறது. இதை யார்கிட்டையும் எதிர்பார்க்காம நீ செஞ்சாலே உனக்கு எல்லாம் நிறையா கிடைக்கும், நல்லது நடக்கும். இந்த பதிவு சாமானியர்களுக்கு இல்லை, நமக்கானது. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. இப்படி இருந்தால் நாமளும் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.